ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுருட்டு சுல்தானோட கதை. சுருட்டு சுல்தான் மார்க்கெட்டில் ஒரு சேட்டை பிடிச்ச பையன். அங்கே இருக்கிற கடைகள் எல்லாத்துலேயும் அராஜகம் பண்ணிக்கிட்டு திரியுவான். இப்படிதான் ஒரு நாள் சேட்டை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு டிராக்டர்ல நிறையா மீன்கள் டிரைவரே இல்லாம அது பாட்டுக்கு ஓடிட்டு திரிஞ்சத நம்ம சுருட்டு சுல்தான் பார்த்துருக்கான். இதை பார்த்த நம்ம தலைவன், சரி யாருமே இல்லாம இருக்காங்க, அந்த மொத்த மீனே நம்ம ஆட்டையை போட்டு ஒரு முப்பது நாள் வச்சு நல்லா கட்டு கட்டுன்னு கட்டலான்னு பிளான் போட்டிருக்கான். அதுக்கப்புறம் அந்த ஆள் இல்லாத டிராக்டரை சேஸ் பண்றதுக்காண்டி போற வர வண்டியில எல்லாத்தையும் லிஃப்ட் கேட்டு வேகமா போய் ஒரு வழியா அந்த வண்டியை நிறுத்திட்டான். நிறுத்திட்டு அதில் உள்ள மீன்கள் எல்லாத்தையும் சாப்பிட்றதுக்காண்டி நின்றுக்கு இருந்த நம்ம தலைவனுக்கு அந்த வண்டியோட ஓனரு பின்னாடியே வந்து அந்த இடத்துக்கும் வந்துட்டாரு. வந்ததும் நம்ம சுருட்டு சுல்தானுக்காண்டி, சே நம்ம வண்டி எவ்வளோ தூரம் உதவி பண்ணிருக்காருன்னு சொல்லிக்கிட்டு அங்க இருந்த மீனுங்கள் எல்லாத்தையும் நம்ம தலைவனுக்கு பரிசா கொடுத்துட்டாரு. இதை நம்ம தலைவனும் கிடைச்ச வரைக்கும் லாபம்னு நினச்சிக்கிட்டு சந்தோஷமா அந்த மீனை வாங்கிக்கிட்டு துள்ளி குதிச்சு ஓடி வந்துக்கிட்டு இருந்தான். இதுதான் காய்ஸ் இந்த சுருட்டு சுல்தானோட கதை. இது போன்ற கார்ட்டூன் வீடியோக்களை பார்ப்பதற்கு நமது எஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.